Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பிள் vlog தான் பார்க்க போகிறோம். எங்கள் கஷ்டத்தில் துணையாக இருந்து எங்கள் குடும்பத்தில் ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்குற எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு தான் இன்றைக்கி போயிட்டு இருக்கோம். எங்கள் Kulatheiva kovil எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, நாங்கள் அங்கே எந்த சாமியை கும்பிட்றோம், எப்படிலாம் நாங்கள் அந்த சாமியை வழிபடுறோம், அந்த சாமி எவ்வளோ சக்தி வாய்ந்தது, இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு மோஸ்ட்லி ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை தான் போவோம். இப்போ வந்து நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை தான் போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போகிறதுக்காக 2 மணிக்கே எழுந்திரிச்சு வீடெல்லாம் நல்லா தொடச்சிட்டு வீட்டு வாசலெல்லாம் எல்லாம் கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டேன். கேஸ் ஸ்டவ்லாம் க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு விளக்கெல்லாம் கூட எல்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். பொங்கல் வைக்கிறதுக்கு பாத்திரம், பூஜை சாமான், அதுக்கப்புறமா பழங்கள்லாம் எடுத்து வச்சுட்டேன். அங்கே வந்து கடை இருக்காது, அதனால் எல்லாத்தையுமே முதல்ல பார்த்து பார்த்து எடுத்து வச்சுக்கணும். எங்கள் குலதெய்வ கோவில் பக்கத்தில் ஹோட்டல் எதுவுமே கிடையாது. போன உடனே எங்களால் சமையலும் செய்ய முடியாது. அதனால் மதியத்துக்கு மட்டும் சாப்பாடு வீட்லேயே செஞ்சு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு சமையல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சிம்பிளாக சாதம் வடிச்சிட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் போட்டு காரக்குழம்பு மாதிரி வச்சு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு காரக்குழம்பு ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு சைடு சமையல் ரெடி ஆகிட்டே இருந்தது. இன்னொரு சைடு விளக்கு படத்துக்கெல்லாம் பூ வச்சு ரெடி பண்ணிட்டேன். இந்த சின்ன ஃபோட்டோவில் இருக்குல்ல, அதுதான் எங்களோட குலதெய்வம்.
இந்த ஃபோட்டோவில் இருக்கிற அம்மனை
பார்க்குறதுக்கு தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். அதுக்கப்புறம் தெருவாசல்லாம் கழுவிட்டு தெருவாசல்லையே சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு முடிச்சாச்சு. தேவையான திங்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு வீட்லேயும் விளக்கேற்றி பூஜை பண்ணிவிட்டு கோவிலுக்கு கிளம்பியாச்சு. நாங்கள் வீட்டிலேருந்து கோவிலுக்கு கிளம்புன டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 8 மணி இருக்கும்.
8 மணிக்கு எங்கள் ஊரில் வந்து ட்ரெயின் இருக்குது. அந்த ட்ரெயின் ஏறிட்டு நாங்கள் வந்து ரேணிகுண்டாவில் போய் இறங்கணும். ரேணிகுண்டா இறங்கிட்டு அங்கேருந்து வந்து காலாஸ்திரி போகணும். காலாஸ்திரி போயிட்டு அங்கேருந்து ஆட்டோவில் தான் எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியும். காலாஸ்திரியிலேருந்து ஒரு 7-8 கிலோமீட்டர் தூரத்தில் தொண்டமநாடுன்னு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே தான் வந்து எங்கள் குலதெய்வ அம்மன் இருக்காங்க. ஃபஸ்ட்டு இது மாதிரி ஒரு கிராமம் இருக்கும். இந்த கிராமத்திலிருந்து 1.5-2 கிலோமீட்டர் தள்ளி போனால் தான் கோவிலே இருக்கும். கோவில் சுற்றி வீடு எதுவும் இருக்காது. கோவில் வந்து தனியாக தான் இருக்கும்.
காலாஸ்திரியில் Ellaiyamman புட்டாளம்மன் கோயில்னு சொன்னாலே இங்கே கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து விட்டுருவாங்க. கோவிலுக்கு வந்த உடனே அம்மனுக்கு 2 புடவை பூஜை சாமான்லாம் வாங்கி வச்சுருந்தோம். அதெல்லாம் பூஜைக்காக கொடுத்துட்டு அதுக்கப்புறமா போயிட்டு மற்ற வேலையெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு முதல்ல பூஜை பொருள் கொடுக்க வந்துட்டோம். சாமிக்கு பூஜை பொருள்லாம் கொடுத்துட்டு சாமியும் பார்த்து முடிச்சிட்டோம். சூப்பராக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க சாமியெல்லாம். இந்த சாமி தான் எங்கள் குலத்தை காக்கிற குலதெய்வம் Ellaiyamman புட்டாளம்மன். ரொம்பவே சக்தி வாய்ந்த கடவுள் இது. சாமி பார்த்துட்டு பொங்கல் வைக்கலாம்னு சொல்லிட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு பொங்கல் குண்டாலாம் ரெடி பண்ணி பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்னோட குலதெய்வத்தை நான் புகழ்ந்து பேசணுன்றதுக்காக இந்த கடவுள் சக்தி வாய்ந்த கடவுள் நான் பொய் சொல்லலை, என்னோட அனுபவத்துலேயும் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சொல்லியும் கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பேர் வேண்டிக்கிறது நடக்கிறதையும் நான் கண் கூட பார்த்துருக்கேன். அதனால தான் சொல்கிறேன் இந்த தெய்வம் சக்தி வாய்ந்ததுன்னு. நம்ம 100 விஷயம் வேணுன்னா அதில் 50வது கடவுள் நிறைவேற்றுவாருன்னு தான் நம்ம எல்லா கடவுள்கிட்டவும் வேண்டுவோம். ஆனால் நம்ம எப்படி கேட்குறோமோ என்ன கேட்குறோமோ அது அப்படியே ஒன்று கூட மாறாமல் நம்மளுக்கு கொடுக்குற கடவுள் வந்து இந்த குலதெய்வம் தான்.
நம்ம அந்த அம்மனை மனசார நினச்சாலே போதும், அந்த அம்மன் நம்ம கேட்குறத விட எக்ஸ்ட்ராவே நம்மளுக்கு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுப்பாங்க. ஆனால் இதெல்லாம் நடக்கணும்னா அந்த அம்மனை நம்ம மனசார உண்மையாக நினைக்கணும்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, கடவுளுக்கு ஆயிரம் கணக்கில் செலவு பண்ணி நம்ம நேர்த்தி கடன் செஞ்சால் தான் நம்மளுக்கு கடவுள் வந்து நம்ம நினச்சதெல்லாம் நடத்தி கொடுப்பாருன்ட்டு. ஆனால் அதெல்லாம் இல்லை, நம்ம மனசார நினச்சாலே போதும், அந்த கடவுள் நம்மளுக்கு நல்ல வழி தான் காட்டுவாங்க.
இந்த
இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான உயிர்கள் இருந்தாலும் நம்மளுக்காக கஷ்டப்படுற ஒரே ஒரு ஜீவன் நம்ம அம்மா தானே. அது மாதிரி கோடிக்கணக்கான கடவுள் இருந்தாலும் நம்ம நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு, நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிற தெய்வம் வந்து அவங்கவுங்க குலதெய்வம் தான். அதனால் நம்ம எந்த கடவுளை வணங்குறோமோ இல்லையோ, நம்ம ஃபஸ்ட்டு வணங்க வேண்டிய கடவுள் வந்து நம்ம குலதெய்வம் தான். நம்ம எந்த வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியோ, நம்ம ஏதாச்சும் வெளியூர் போகிறதா இருந்தாலும் நம்ம குலதெய்வத்தை மனசில் நினச்சிட்டு போகும்போது நம்மளுக்கு அந்த காரியம் நல்லா வெற்றிகரமாக முடியும். இப்போ வந்து எங்கள் குலதெய்வ கோயிலை நம்ம சுற்றி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இதுதான் எங்கள் Kulatheiva kovil. இங்கே வந்து மூலவர் இருக்கிற கோவில் வந்து இதுதான். இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே செங்கல் தயாரிப்பாங்க. இது வந்து நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்டு இருக்கேன். இதே இடத்துல தான் செங்கல் தயாரிப்பாங்க. கோயிலில் என்ட்ரன்ஸ்லேயே ஃபஸ்ட்டு இது மாதிரி ஒரு துளசி மாடம் இருக்கும். நான் லாஸ்ட் இயர் வரும்போது கூட இங்கே வந்து ஒரு ரவுண்டாக வளையம் மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ கட்டி அழகாக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அதிலிருந்து நம்ம கேட்டு தாண்டி உள்ளே போகும்போது இது மாதிரி அம்மனோட பாதம் இருக்கும். இங்கே வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நம்ம சாமி கும்பிடலாம். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து நவகிரகமும், இந்த சைடில் வந்து இந்த யாகம் வளர்த்துறதும் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோயில் உள்ளே போனோன்னா இது மாதிரி ஃபஸ்ட்டே ஒரு சூலம் இருக்கும். இங்கே வந்து கற்பூரம் ஏற்றிட்டு பொங்கல்லாம் வச்சு நம்ம சாமிக்கு படைக்கலாம். நாங்களும் பொங்கல் வச்சுட்டு இங்கே சாமிக்கு படைச்சி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் சாமி பார்க்கலான்னு போனால் சாமி வந்து அபிஷேகம் நடந்துட்டு இருந்தது. அதனால் நம்ம வெளியில் ஃபஸ்ட்டு போய் சுற்றி காட்டிடலான்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டோம். இந்த சைடு வந்து ஒரு கேட் ஓப்பனில் இருக்கும். இந்த சைடு வெளியில் வந்தோன்னா இங்கே வந்து ஒரு கல்யாண மண்டபம். சின்ன வயசில் வந்து படுக்கிறதுக்கெல்லாம் இங்கே தான் இடம் இருக்கும். இப்போ வந்து இது ஓப்பன் பண்ணுறதில்ல. மேரேஜ்லாம் எப்பாவது யாராவது பண்ணால் இங்கே வந்து பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இது வந்து கோயில் சுற்றிட்டு வர வழி. இப்போ இங்கே ஃபஸ்ட்டு வந்து விநாயகர் கோவில் இருக்கும் சின்னதாக. இந்த விநாயகர் கோவிலை கும்பிட்டதுக்கப்புறமா இந்த சைடு வந்திங்கன்னா முருகர் வச்சுருப்பாங்க. இதுவும் சின்னதாக அழகாக கட்டி முருகர் சிலையும் இங்கே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே இந்த சைடு வந்திங்கன்னா செடியெலாம் அழகழகாக வச்சுருப்பாங்க. இந்த செடி வந்து நான் குழந்தையிலேருந்து வந்ததுலேருந்தே இங்கே தான் இருக்குது. ஒரு சில டைம்லலாம் இங்கே வந்தோம்னா நிறைய பூவெல்லாம் இருக்கும். அதெல்லாம் பறித்து ஜாலியாக விளையாடுவோம். முன்னெல்லாம் வந்து இங்கே மல்லிப்பூலாம் அதிகமாக பூக்கும். அதையே வந்து மாலையாக கோர்த்து அந்த சாமிக்கு வந்து போடுவாங்க. இப்போ வந்து மல்லிப்பூ சீசன் இல்லை, இனிமேல் தான் மல்லிப்பூ சீசன் வரும்ல, அதனால் எந்த பூவுமே இப்போ இல்லை. நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போதெல்லாம் குளிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த கிணத்துலேருந்து தான் தண்ணி எடுக்கணும். இப்போ வந்து நிறைய குழாலாம் இருக்குது. இந்த கிணத்துல இருக்கிற தண்ணி வந்து யூஸ் பண்ணுறதில்ல.
அதுக்கப்புறம் இங்கேயும் வந்து ஒரு துளசி மாடம் மாதிரி வச்சுருக்காங்க. நிறைய துளசி செடியெலாம் வச்சுருந்தாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு மதியம் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மதியம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு வந்து சாப்பாடு செய்யணும். ஏதாச்சும் நான்வெஜ் எடுத்துகிட்டு வந்து தான் செய்யணும். செஞ்சு முடித்து சாப்பிட்டுட்டு நைட்டு இங்கேயே தங்கிட்டு மறுநாள் காலையில் எந்திரிச்சு தான் வீட்டுக்கு கிளம்பணும். எப்போ குலதெய்வ கோயில் வந்தாலுமே இது மாதிரி ஒரு நாள் தங்கிட்டு தான் போவோம். இப்போ கோவிலுக்கு வெளியில் வந்தீங்கன்னா கோவிலுக்கு எதிர்த்தாப்புல இது மாதிரி ஒரு நாகலம்மன் கோவில் இருக்கும். நாகலம்மன் கோவில் டாப் வந்து ஓப்பனில் தான் இருக்கும். வாங்க இது உள்ளே போயிட்டு பார்க்கலாம். நாகலம்மன் கோயில் வந்து நல்லா நீட்டாக பெருக்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வந்து கற்பூரம் ஏற்றிட்டு நம்ம வச்சுருக்க பொங்கல் வந்து இங்கே வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் பொறி எடுத்துகிட்டு வந்து படைக்கிறவங்க படைப்பாங்க. ஒரு சிலர் வந்து ஒரு பொங்கல் மட்டும் வச்சு படைப்பாங்க. கோயில் பின்னாடி அந்த நாகலம்மன் பின்னாடி வந்தோன்னா இது மாதிரி புத்தி இருக்கும். இங்கே வந்து மஞ்சள் குங்குமம்லாம் போட்டு எல்லோரும் வழிபடுவாங்க. அதுக்கப்புறமா ஒரு ரோடு மாதிரி வரும். அந்த சைடு வந்தீங்கன்னா ஒரு சின்னதாக பொன்னியம்மன் கோவில் இருக்கும். இதுதான் எங்களோட Kulatheiva kovil. இந்த கோவிலுக்கு நீங்களும் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட Kulatheiva kovil எதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.